ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு பொருளை வந்து அமேசான்லேருந்து வாங்கியிருக்கேன். காஸ்மோ கேர் மொபிலிட்டி சொல்யூஷன், அதாவது ஏஜ் ஆனவங்களுக்கு உள்ள ஒரு முக்கியமான பொருள். கீழே படுத்து தூங்குறாங்க ஏஜ் ஆனவங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. காட்டில் படுத்து தூங்குறாங்க அப்படின்னா அவங்க கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக இந்த பொருளை வாங்கி காட்டில் ஃபிக்ஸ் பண்ணால் அவங்க கீழே விழுவ மாட்டாங்க. அதுக்காக தாங்க நான் இதை வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம் பிரித்து என்ன இருக்குன்னு. நானும் ஃபஸ்ட் டைம் தான் இதை பார்க்குறேன். ஆன்லைனில் பார்த்தேன், பட் நேரில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு வந்து ஒரு கவர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பெல்ட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க லாக் பண்ணுறதுக்கு. அப்புறம் நாலு ஆணி, அப்புறம் அதை இறுக்கி கட்டுறதுக்கு உள்ளது ஒரு நாலு இது இருக்குது. அப்புறம் அது இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படியெல்லாம் அதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் இருக்குது. நம்ம அதை அடி படித்து பார்த்துட்டு இதை எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பண்ணலாம் வாங்க. முதல்ல இதை கவர்லேருந்து வெளியில் எடுத்துடலாம்.
பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச.
அதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி விரிச்சிடலாம். இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து கட்டிலுக்கு அடியில் சொருவுறதுக்கு, மேலே உள்ளது தான் சைட் சப்போர்ட்டுக்கு. அந்த பிளாக் கலரில் இருக்கிறது வந்து சைட் சப்போர்ட்டுக்கு உள்ளது. இந்த பெல்ட்டை வந்து நம்ம அந்த ஒயிட் கலர் இதில் வந்து உள்ளே விட்டு மாட்டி பெட்டில் டைட்டாக கட்டிடணும். அதை முதல்ல செய்யலாம். நம்ம இப்படி உள்ளே விட்டு எடுத்துட்டு, இது ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் நல்ல லெங்க்த்தாக தெரியுது. நான் கூட சரி வேறு மாற்றிடலாமா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் யோசனை பண்ணேன், சரி நம்ம பெட்டை வந்து நம்மளுக்கு வேறு ஏதாவது பெட்டில் பெரிய பெட்டில் போடுறதுன்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வேண்டாம், நம்ம வந்து அதை ஷார்ட் பண்ணி தச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அதை பெட்டுக்கு அடியில் ஒரு இதை வந்து விட்டு அந்த சைடில் எடுத்துக்கலாம். அந்த சைட்லேருந்து மேலே எடுத்துக்கலாம். பெட்டை அடியில் விட்டுடலாம். விட்டுட்டு அப்படியே மேலே எடுத்துக்கணும். அதை அந் எட்டலை இருங்க, அந்த சைடு போய் எடுத்து போடுவோம். இதை எடுத்து லாக் பண்ணுறதுக்காக இந்த சைடு வச்சுக்கலாம் நம்ம. இப்போது இதை எடுத்து நம்ம பெட்டுக்கு அடியில் உள்ளே சொருவிடலாம்.
ரொம்ப சிம்பிளுங்க. நான் கூட இதை என் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் என்னவோ நிறைய மாட்டுற மாதிரிலாம் இருக்கும்னு நினச்சேன். இது அப்படியே வந்திருக்கு. நம்மளுக்கு பெருசாக வேலை கிடையாது. இது லெங்க்த்தாக இருக்கிறதால நான் ஷார்ட் பண்ணி கரெக்டு லெங்க்த்துக்கு நல்லா தையலை போட்டாச்சு. தையலை போட்டுட்டு வேணும்னா அதை பிரித்து விட்டு நம்ம பெரிய பெட்டாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து எவ்வளோ லெங்க்த் இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக தைச்சிட்டேன். தைச்சிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கரெக்டாக அந்த இடத்துல வச்சு அப்படியே லாக் பண்ணிட வேண்டியதுதான். அந்த இடம் வரைக்கும் நான் தையல் போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா உள்ளது அப்படியே உள்ளே சொறி விட்ருவோம். நம்ம வந்து வேணும்னா இதை பிரித்து விட்டு நம்ம திருப்பி பெரிய பெட்டாக இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் ரிட்டன் பண்ணலை. இது வந்து நல்லது தான் நினச்சிக்கிட்டேன். நான் லெங்க்த்து ஜாஸ்தியாக இருக்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் கம்மியாக இருந்தால் தான் கஷ்டம். இந்த பேக் வந்து இதில் மொபைல் போட்டுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வேணுங்கிற திங்ஸை பக்கத்துலேயே எடுக்கிறதுக்கு அப்படியே போட்டுக்கலாம். அதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
நல்லா உளுந்து எந்திரிச்சு
பாருங்கள், இதில் ஏஜ் ஆனவங்க படுத்தாக்கா நிச்சயம் கீழே விழுவ மாட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு எந்திரிக்கிறதுக்கும் இது வசதியாக இருக்குங்க.
இப்படி பிடிச்சிட்டு படுத்துக்கலாம். நீ பயப்படவே வேண்டாம். நீ இங்கே இப்படி பிடிச்சிட்டு படுத்துக்கலாம். இப்படி உளுந்தினா தான் அடுத்தது. உளுந்தினாலும் இது உழுவ முடியாது. அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் எடுத்து விட்டு டைம் வேண்டாம்னா அப்படி இறக்கிக்கலாம்.
ஆனால் வராது உள்ள எங்கே இருக்கு?
லாக் ஆகிடுது. அப்படி தள்ளி இது வந்து இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறது
இல்லை, உள்ள அந்த கம்பி இருக்கே, நல்லா உள்ள பெட்டு வரைக்கும் வந்திருக்கேன்.
என்னது அது பாதி பெட்டு வரைக்கும் இருக்குது.
இருக்குது.
இதை அப்படி ஓப்பன் பண்ணி தான் வந்து இது வேண்டான்னு யாராவது யாருக்காவது வேண்டான்னா இதை எடுத்து விட்டுட்டு படுத்துக்கலாம். இறங்க கூட செய்யலாம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா. இதை தூக்குனா இது வந்து இதை வந்து ப்ரெஸ் பண்ணி இது பாரு, இதை அமுக்கி உள்ளே போயிடுது. நட்டு போயிடுச்சுன்னா அது இதாகிடுது ஆட்டோமேட்டிக்காக. அது லாக்கு. வெயிட் நூறு கிலோ தாங்குமா. நூறு கிலோ இதில் சாஞ்சாலும் உழுவாதான். எங்கள் அம்மா கீழே விழுவாமல் இருக்கிறதுக்காக வாங்கியிருக்கு வீடியோவில்.
யார்கிட்ட சொல்கிற? வீடியோல.
இப்படியே எந்திரிச்சு இதை பிடிச்சிட்டு நல்லா இதை பிடிச்சிட்டு எந்திரிக்கலாம். நல்லா அழுத்தமாக பிடிச்சிட்டு நீ எந்திரிக்கலாம், பயப்படவே வேண்டாம். இதை அதை பிடிக்க வேண்டாம், இங்கே பிடிச்சி எந்திரிக்கலாம். நல்லா அப்படி பிடிச்சிட்டு எந்திரிக்கலாம். அவ்வளோதான், பெட்டு ரெடி.
உண்மையிலே இது வயசானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள் தாங்க.
சூப்பர் பொருள் இது, நல்ல பொருள் தான் இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
எது கண்டுபிடிச்ச எப்படி?
இதோட லிங்க் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். Thank you friends.